மேலக்காவேரியை சேர்ந்த முகமது என்கிற சகோதரர் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. கோ எஜுகேஷன் படிப்பு முறை குறித்து மார்க்க நிலைப்பாடு என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. பொதுவாக நம்ம இந்த உலகத்துல உலக கல்வி படித்தால்தான் நாம நம்மளுடைய அடுத்த கட்ட எதிர்கால வாழ்க்கையை சிறந்த முறையில் அமைக்க முடியும். இன்றைக்கு இந்த உலக கல்வி படிக்கிறதுலேயே என்னென்ன முறைகள் நம்முடைய நாட்டில் இருக்குது, நம்முடைய நாடுகளில் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடங்களிலேயே கோ எஜுகேஷன் முறை என்கிற ஒரு முறை இருக்கிறது. கோ எஜுகேஷன் முறைனா என்ன? ஆண்கள் பெண்கள் இரு பாலார்களும் சேர்ந்து பயிலக்கூடிய அந்த ஒரு படிக்கக்கூடிய முறைக்கு கோ எஜுகேஷன் முறை என்று சொல்வார்கள். இது அல்லாம பெண்களுக்காகவே தனியாக இருக்கக்கூடிய ஸ்கூல்கள் கல்லூரிகள் இருக்கத்தான் செய்கிறது. ஆண்களுக்குன்னு இருக்கக்கூடிய தனியான ஸ்கூல்கள் இருக்கத்தான் செய்கிறது. நீங்க கவர்மெண்ட்லயே என்ன செஞ்சிருக்கிறாங்க, நீங்க வந்து தமிழ்நாட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்களிலேயுமே ஆண்களுக்குன்னு தனியான ஸ்கூல்கள் இருக்கிறது, அதே போல பெண்களுக்கென்று தனியான ஸ்கூல்கள் இருக்கிறது. அப்ப இப்படி தனித்தனியாக வகுப்புகள் நடத்தப்படுகிற அந்த முறையும் நம்முடைய தமிழகத்தில் இருக்குது. இரண்டு சாரார்கள் சேர்ந்து படிக்கக்கூடிய, ஆண்கள் பெண்கள் என்ற இரு பாலார்கள் சேர்ந்து படிக்கக்கூடிய அந்த கோ எஜுகேஷன் முறையும் நம்முடைய தமிழகத்தில் இருக்குது. அப்ப இதுல அந்த கோ எஜுகேஷன் முறையை பற்றி மார்க்கம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்கிறாங்க. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரையில இஸ்லாமிய மார்க்கம் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு மார்க்கம். நீங்க வந்து மார்க்க விஷயத்தை மட்டும்தான் படிச்சுக்கணும், உலக விஷயத்துல எதையுமே நீங்க படிக்க கூடாது என்று சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாம் கிடையாது. நாம வந்து இந்த உலகத்துல இருக்கிற பொழுது நமக்கு இந்த உலகத்துல அதிகமான விஷயங்களை தெரிந்து கொண்டால்தான் நாம வந்து இந்த உலகத்திலேயும் நிம்மதியாக வாழ இயலும். இன்னும் சொல்ல போன சில மார்க்க சட்டங்களை அறிந்து கொள்வதற்கு நமக்கு கல்வி என்பது ரொம்ப அவசியமாக இருக்கும். இப்ப இஸ்லாத்துல வந்து வாரிசுரிமை அப்படிங்கிற ஒரு சட்டம் நமக்கு சொல்லப்படும். ஒருவர் இறந்து விட்டால் அந்த இறந்தவருடைய சொத்தை அவருடைய வாரிசுதாரர்களுக்கு எவ்வளவு பங்குகள் வச்சு கொடுக்கணும் இப்படிங்கிற ஒரு முறை மார்க்க சட்டம் நமக்கு இருக்கிறது. இப்ப ஒரு ஆளுக்கு உலக கல்வியே இல்லைன்னு வைங்க, உலக கல்வியே இல்லாதவர் இது போன்ற வாரிசுரிமை அவரை வந்து இவ்வளவு பங்குனா இவர்கிட்ட இருக்கிற மொத்த சொத்தை இதுல எவ்வளவு கொடுக்கணும் அப்படி பிரிச்சு சொல்ல முடியுமா? அப்படி பிரிச்சு அவரால் சொல்ல முடியாது. அப்ப சில மார்க்க சட்டங்களை நாம விளங்கி கொள்வதாக இருந்தாலும் நமக்கு கல்வி என்பது அவசியம். இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இதுல அந்த கோ எஜுகேஷன் முறை இருக்குதா இல்லையா? அந்த கோ எஜுகேஷன் முறையை பொறுத்த வரையில அதை நம்ம ஒட்டுமொத்தமாகவே கூடாது அப்படின்னு சொல்லிட முடியாது. அல்லது ஒட்டுமொத்தமாக கோ எஜுகேஷன் முறை கூடும் என்றும் சொல்லிவிட முடியாது. ஒவ்வொரு இடங்களிலேயும் நடைபெறக்கூடிய அந்த நிகழ்வுகளை வைத்துத்தான் இப்படி இருந்ததுன்னா இதுல படிக்கலாமா படிக்க வேண்டாமா என்று நாம வகைப்படுத்த முடியும். ஏன் இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அவங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு பருவத்தை அடைந்து கொள்கிறார்கள் என்றால் ஆண் தனக்கு சொல்லப்பட்ட அந்த சட்டத்திட்டங்கள்ல கடைசி வரை சரியாக நடக்கணும்.
ஒரு பெண்ணும் தனக்கு சொல்லப்பட்டிருக்கிற சட்டத்திட்டங்கள்ல கடைசி வரை கரெக்டா இருக்கணும். குறிப்பாக ஒழுக்கவியல் தொடர்பாக இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? அல்லாஹு தாலா ஆண்களுக்கு குர்ஆன்ல அறிவுரை சொல்லுகிறான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வைத்து சொல்ல சொல்லுகிறான். வ குல்லில் முஃமினீன், நபியே நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கு சொல்லுங்கள், யகுல்லு மின் அபுசாரிஹிம், அந்த ஆண்கள் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்த வேண்டும். வ யஹ்ஃபது ஃபுரூஜஹும், அவர்கள் தங்களுடைய கற்புகளை பேணி பாதுகாக்க வேண்டும். ஸாலிக அஸ்ஹாலஹும், இதுதான் அந்த ஆண்களுக்கு ஏற்றது. ஒரு ஆணா இருந்தாலும் அவர் தன்னுடைய பார்வையை தாழ்த்த வேண்டும். அந்நிய பெண்களை ஏறிடத்தும் பார்க்க முடியாது. ஒரு ஆணுக்கும் கற்பு இருக்கிறது. ஒரு ஆணும் தன்னுடைய கற்பொழுக்கத்தை பேணி பாதுகாத்து வாழ வேண்டும். இதுதான் அந்த ஆணுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ஏற்றதாக இருக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு அதற்கு அடுத்து தொடர்ச்சியாக சொல்லுகிறான், வ குல்லில் முஃமினாத், நபியே நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கும் நீங்கள் சொல்லுங்கள், யகுதுல்ல மின் அபுசாரிஹின்ன, அந்த பெண்கள் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்த வேண்டும். வ யஹ்ஃபல்ன ஃபுரூஜஹுன்ன, அந்த பெண்கள் தங்களுடைய கற்புகளை பேணி பாதுகாக்க வேண்டும். வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன இல்லாமா லஹர மின்ஹா, ஒரு பெண் வெளியே தெரியக்கூடிய அலங்காரத்தை தவிர தன்னுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடாது. வல் எதிரிபன பி ஹும்ரிஹின் அலா ஜுயூபிஹின், அதே போல ஒரு பெண் அந்நியவர்கள் இருக்கக்கூடிய ஒரு சபை என்று வந்துவிட்டால் கண்டிப்பாக முக்காடுகளை தொங்க விட்டு கொள்ள வேண்டும். தங்களுடைய அலங்காரங்களை வெளிப்படுத்தாத விதத்துல இப்ப பெண்கள் மட்டும் இருக்கிற ஒரு சபையாக இருந்தால் ஒரு பெண் நார்மலாக இருந்து கொள்ளலாம். அல்லது திருமணத்திற்கு தடை செய்யப்பட்ட உறவு, இப்ப ஒரு பெண்ணினுடைய தந்தையை ஒரு பெண் கல்யாணம் முடிக்க முடியாது, ஒரு பெண்ணோடு உடன் பிறந்த சகோதரனை ஒரு பெண் கல்யாணம் முடிக்க முடியாது, ஒரு பெண்ணுக்கு பிறந்த ஆண் பை பிள்ளைய மகனை ஒரு பெண் கல்யாணம் முடிக்க முடியாது. இப்படி திருமணத்திற்கு தடை செய்யப்பட்ட உறவு முறைகள் இருக்கிறாங்களா இல்லையா? இப்படி திருமணத்திற்கு தடை செய்யப்பட்ட உறவு முறையாக இருந்தால் அப்போது ஒரு பெண் என்ன செய்து கொள்ளலாம்? அவங்க எப்போதும் இருக்கிற மாதிரி சகஜமாக இருந்து கொள்ளலாம். எப்போது இந்த திருமணத்திற்கு தடை செய்யப்பட்ட உறவு முறையை தாண்டி இதர ஆண்கள் இருக்கிற ஒரு சபை இருக்குதோ அப்படி ஒரு சபையை ஒரு பெண் அடையும் பொழுது வல் எதிர்பின ஹும்ரிஹின் அலா ஜுயூபிஹின், அந்த பெண் தன்னின் தங்களின் மீது என்ன செய்து கொள்ளட்டும்? முக்காடுகளை தொங்க விட்டு கொள்ளட்டும். அடுத்து அல்லாஹு தஆலா ஒரு பெண் யார் யாரிடத்தில் அலங்காரத்தை வெளிப்படுத்துற தப்பு இல்லை என்கிற ஒரு பட்டியலை சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த வசனம் நமக்கு சொல்லக்கூடிய முக்கியமான சட்டம் என்ன? ஆணுக்கும் கருப்பு இருக்கிறது, ஒரு ஆணும் தன்னுடைய கருப்பை பேணி பாதுகாக்கணும், பார்வையை தாழ்த்தணும் என்று சொன்ன இறைவன் பெண்களை பற்றி சொல்லுகிற பொழுது பெண்களும் தங்களுடைய கற்புகளை பேணி பாதுகாக்கணும்.
ஒரு பெண்ணும் தன்னுடைய பார்வையை தாழ்த்தி நடக்கணும். அதிலும் குறிப்பாக அந்நிய ஆண்கள் இருக்கக்கூடிய ஒரு சபை என்று வருகிற பொழுது ஒரு பெண் இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டத்திட்டத்திற்கு முழுக்க முழுக்க கட்டுப்பட்டு நடக்கணும். இப்படி முழுக்க முழுக்க ஒரு ஆள் கட்டுப்பட்டு நடந்துட்டாங்கன்னு வைங்க, அப்ப அது இரண்டு சாரார்கள் சேர்ந்து இருக்கிறாங்கன்னு சொன்னால் அதுல வந்து மார்க் அடிப்படையில் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ ஒரு ஸ்கூல் இருக்கிறது, அந்த ஸ்கூல்ல ஒரு பெண்ணும் மார்க்கம் சொல்லக்கூடிய அத்துணை சட்டத்திட்டங்களை முறையா கடைபிடிக்கிறாங்க, ஒரு ஆணும் மார்க்கம் சொல்லக்கூடிய அத்துணை சட்டத்திட்டங்களை முறையா கடைபிடிக்கிறாங்க. ஆண்களுக்குன்னு தனி பகுதி இருக்குது, பெண்களுக்குன்னு தனி பகுதி இருக்குது. அப்ப அப்படி உட்கார்ந்து படிக்கிறாங்கன்னு வைங்க, அது மார்க் அடிப்படையில பிரச்சனை இல்லாம போயிடும். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல் எப்படி இருக்கிறது, நாம் அந்த சூழலையும் கவனிக்கணும். நாமளும் மார்க் அடிப்படையில் எந்த தவறும் செய்துவிடக் கூடாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல்களும் அந்நியவர்கள் இருக்கக்கூடிய அந்த இடங்கள், குறிப்பாக பள்ளிக்கூடங்கள்ல இன்றைக்கு எவ்வளவு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது, கல்லூரிகள்ல இன்றைக்கு எவ்வளவு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கவர்மெண்டே தனியாக லேடிஸ் காலேஜ் வைக்க வேண்டிய தேவை என்ன? ஒரு கவர்மெண்டே ஒரு லேடிஸ் ஸ்கூல்னு வைக்க வேண்டிய தேவை என்ன? ஒரு கவர்மெண்டே ஜென்ஸுக்குன்னு தனியான ஒரு ஸ்கூலு வைக்க வேண்டிய அவசியம் என்ன? இன்னும் ட்ரெயின்ல எடுத்து பாருங்களேன், ட்ரெயின்ல கூட இந்த எலக்ட்ரிக் ட்ரெயின்லாம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அதுல கூட லேடிஸ் கம்பார்ட்மெண்ட் தனியா ஒன்று வைத்திருக்கிறார்கள். அதுல பெண்கள் மட்டும்தான் ஏறணும். அப்ப இதையெல்லாம் கவர்மெண்ட் வைக்கிறாங்கன்னு சொன்னால் அதற்கான காரணம் என்ன? இன்றைக்கு சில நபர்கள் தவறான விதத்துல பெண்களை அடைய முற்படுகிற பொழுது, பெண்களிடத்துல தவறு செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்கிற பொழுது, அது போன்ற ஒரு நிலை வந்துவிடக் கூடாதுங்கிறதுக்காகத்தான் இன்றைக்கு பெண்களுக்குன்னு தனியான ஒரு ட்ரெயின் எடுத்துக்கிட்டா ஒரு தனியான கம்பார்ட்மெண்ட் இருக்கிறது. பெண்களுக்குன்னு தனியான ஸ்கூல்கள் வைக்க வேண்டிய அவசியம் என்ன? பெண்களுக்குன்னு தனியான கல்லூரிகள் வைக்க வேண்டிய அவசியம் என்ன? இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல் அது ரொம்ப மோசமான ஒரு சூழலாக இருக்கிறது. குறிப்பாக பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், கல்லூரியில படிக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், அதுல அவங்களுடைய சூழல் அது சில நேரங்கள்ல தவறான நிலையில இருக்கிறதுனால இன்றைக்கு கவர்மெண்டே இப்படி தனியா பிரிச்சு நடத்தி இருக்கிறாங்களே. அப்ப இன்றைக்கு நாம நம்மளுடைய பிள்ளைகளை சேர்ப்பதாக இருந்தால், ஒரு கோயட் ஸ்கூல்ல போய் நீங்க சேர்க்கிறீங்களா? அப்படி சேர்ப்பதாக இருந்தால் இது போன்ற விஷயங்கள் அனைத்தையுமே கவனிக்கணும். இன்னைக்கு எப்படிப்பட்ட சூழல்ல இருக்குது, அதுல நம்ம பிள்ளைங்களுடைய நிலைகள் எப்படி இருக்குது, நம்ம பிள்ளைங்க மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்களை எல்லாம் முறையாக பேணி நடக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்களா, அதுல ஏதேனும் சில நேரங்களில் தவறு ஏற்பட்டாலும் ஏற்படக்கூடிய விபரீதம் பெரிய ஒரு விபரீதமா மாறிடும். இன்னும் இஸ்லாம் சொல்லக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கான சட்டத்தில் இஸ்லாம் சொல்லும் போது என்ன சொல்லுகிறது? அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், ஈயாக்கும் வத்துஹூல் அலன் நிசா, ஆண்களை பற்றி சொல்லுகிற பொழுது ஒரு பெண்ணு மட்டும் இருக்கிறாங்கன்னா அந்த பெண் இருக்கிற அந்த இடத்துல நீங்க போறதை நான் உங்களை எச்சரிக்கிறேன் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள். இன்னொரு நபிமொழியில சொல்றாங்க, ஒரு ஆணும் பெண்ணும் தனித்திருப்பார்களேயானால் அங்கே மூன்றாவது ஒரு ஆளாக ஷைத்தான் இருப்பான். அப்ப இன்றைக்கு நாம கோ எஜுகேஷன்ல சேருகிற பொழுது, நம்மளுடைய பிள்ளைகளை சேர்க்கிற பொழுது அதுல வந்து சில நேரங்களில் தனியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டால், அது கிளாஸ் ரூம்லயோ கிளாஸ் ரூமுக்கு வெளியவோ ஒரு ஆணும் பெண்ணும் தனியாக சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டால் அப்ப நம்ம மார்க்கத்தினுடைய வரையறைகளை மீறின மாதிரி ஆயிடுமே, இஸ்லாத்தினுடைய சட்டங்களை மீறின மாதிரி ஆயிடுமே, அது நம்மளுடைய ஒழுக்கத்தையே கேள்விக்குறி ஆக்கக்கூடிய விதத்தில் ஆயிடுமே. இரண்டு நபர்கள் தனித்திருக்க கூடாது, தனித்திருந்தால் மூன்றாவது ஆளாக ஷைத்தான் இருப்பதாக அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க. அப்ப இவ்வளவு விஷயங்கள் நமக்கு சொல்லப்பட்டு இருக்கிற பொழுது இன்றைக்கு நாம நம்மளுடைய பிள்ளைகளை கோ எஜுகேஷன் ஸ்கூல்ல சேர்க்கிறதா இருந்தால் இவைகள் அனைத்தையும் கவனியுங்க. இன்றைக்கு நம்முடைய பிள்ளைங்களுடைய சூழல்கள் எல்லாம் எப்படி இருக்கிறது? அப்ப இப்படிப்பட்ட அந்த சூழல்ல நம்மளுடைய பிள்ளை தவறிழைத்து விடாமல் இருப்பதற்காக நாம என்ன செய்து கொள்ளலாம்? இன்றைக்கு ஆண்களுக்கு தனி ஸ்கூல் இருக்குதா, அதுல நாம் சேர்த்து கொள்ளலாம். அதே போல பெண்களுக்கு இன்றைக்கு அவங்களுக்குன்னு தனியான ஸ்கூல் இருக்கிறாங்களா? அப்படி பெண்களுக்கென்று ஒரு தனியான ஸ்கூல் இருக்கிற பொழுது அதுல இது போன்ற பிரச்சனைகள் சிக்கல்கள் இல்லாமல் இருக்கிறதா, அதுல நாம தாராளம் என்ன செய்து கொள்ளலாம். அப்படி நாம் சேர்க்கிற பொழுது அதுல மார்க் அடிப்படையில எந்த ஒரு பிரச்சனைகளையும் வருவதற்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே நம்ம சொல்றதா இருந்தா, இன்றைக்கு பெண்கள் ஸ்கூல்ல எடுத்துக்கிட்டாலும் அதுலயும் சில நேரங்கள்ல ஜென்ஸ் ஸ்டாஃபுகளை சேர்க்கத்தான் செய்வார்கள். அது ஆசிரியராக இருக்கட்டும், இதர பொறுப்பாளர்களாக இருக்கட்டும், அப்படி ஜென்ஸ் ஸ்டாஃப் என்று வந்து விட்டாலேயே மார்க்கம் சொல்லக்கூடிய எல்லா சட்டத்திட்டங்களையும் நம்ம கடைபிடித்து ஆகணும். இது மாணவர்களுக்கு மத்தியில் உள்ள விஷயத்திற்காக மட்டும் சொல்லல, ஒரு ஆண் மாணவர் ஒரு பெண் மாணவி இவங்களுக்காக மட்டும் சொல்லவில்லை. பெண்கள் ஸ்கூல்லையே நாம நம்மளுடைய பிள்ளைகளை சேர்த்தாலும் அங்கே நம்மளுடைய பிள்ளைகளுக்கு பாடம் நடத்தக்கூடிய இடத்துல ஒரு ஜென் ஸ்டாஃப் இருந்தாலும் அந்த சந்தர்ப்பத்திலேயும் மார்க்கம் சொல்லக்கூடிய அவ்வளவு சட்டத்திட்டங்களையும் நாம முறையாக கடைபிடிக்கணும். அப்ப அந்த கோ எஜுகேஷனை பொறுத்தவரையில அதை ஒட்டுமொத்தமாக அறவே கூடாது என்று நம்ம சொல்லிவிட முடியாது. ஒவ்வொரு இடங்களிலேயும் நடைபெறக்கூடிய சூழல்களை கவனித்து எங்கே மார்க்க விஷயங்கள் முறையாக பின்பற்றப்பட்டு இப்படி கல்வி கற்கக்கூடிய நிலை இருக்குதோ அது வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. எங்கே மார்க்க வரம்புகள் மீறக்கூடிய அளவுல இருக்கிறதோ அது போன்ற விஷயங்களை நாம் தவிர்த்து கொண்டு, இப்ப பெண்களாக இருந்தால் பெண்கள் சூழல சேர்த்து நம்மளுடைய பிள்ளைகளை படிக்க வைப்பதே நம்மளுடைய பிள்ளைங்களை மார்க்க அடிப்படையில் உருவாக்குவதற்கும் இஸ்லாமிய சட்டத்திட்டங்களை முறையாக கடைபிடிக்கக்கூடியவர்களாக உருவாக்குவதற்கும் அதுவே மிக வாய்ப்பாக இருக்கும். அப்ப அந்த சூழலை கவனித்து தான் அது கோ எஜுகேஷன் முறை இந்த பகுதிக்கு உகந்ததா இந்த பகுதிக்கு உகந்தது இல்லையா என்பதை அங்கு இருக்கக்கூடிய இந்த மார்க்க விவகாரங்கள் அனைத்தையும் கவனித்து அந்த சூழலை வைத்து தான் நாம் என்ன செய்ய முடியும், அதற்கான முடிவுகளை எடுக்க முடியும். இந்த கேள்விக்கான பதிலாக இதை நாம் சொல்லிக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.
الله أكبر الله الله أكبر.